Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாம் ஓகே தானே? பிசி எக்ஸாம். ஸோ அடுத்து என்ன, பிசிக்கல் பண்ணலாம் தானே? முப்படை பயிற்சி மையத்தின் மூன்று கிளைகளிலும், அதாவது விருதுநகர், திருச்சி மற்றும் வேலூர் மூன்று கிளைகளிலும் உடற்தகுதி பயிற்சிக்கான வகுப்புகள் எப்போது துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி. சோ பனிரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முப்படை பயிற்சி மையத்தின் மூன்று கிளைகளிலும் உடற்தகுதி பயிற்சிகளுக்கான வகுப்புகள் தொடங்க இருக்குது. சோ தங்கும் மற்றும் உணவு வசதியுடன் கூடிய நம்பர்ஸ் ஓகேங்க. அங்க உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எதனா பிசிக்கல் டீடைல்ஸ் பத்தி டவுட்ஸ் வேணும்னா இந்த கான்டாக்ட் நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ லேட் பண்ணாதீங்க, உடனடியா ஸ்டார்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா பிசிக்கலையும் வந்து ஈஸியா வந்து டேக்கிள் பண்ணி வெளியே வர முடியும். ஓகேங்களா? Thank you. Hi guys, welcome to Muppadai Training Academy. So S I மாணவர்களே, நீங்க எல்லாருமே ரெடியா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் எல்லாரும் என்ன தெரியுமா பதட்டப்படுறீங்க, சார் பிசி கொஸ்டின் பேப்பர் நம்ம எதிர்பார்க்காத மாதிரி அமைஞ்சிருச்சு, எஸ்ஐ எப்படி சார் அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு. நிறைய விஷயங்கள் நாங்க எப்படி சார் இதுக்கப்புறம் மேற்கொண்ட இந்த நாட்களை நான் பயன்படுத்திக்கணும் அப்படின்னா, தயவு செஞ்சு சொல்றேன், எக்காரணத்து கொண்டும் ஒரு கேள்வித்தாளை பார்த்து அதன் அடிப்படையில நான் போறேன் அப்படின்னு போயிடாதீங்க. சரிங்களா? போய் தான் ஆகணும். ஆனா நான் என்ன சொல்றேன்றத முதல்ல முழுசா புரிஞ்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கப்புறம் இப்படி படிக்கலாம் அப்படி படிக்கலாம்னு ஒரு பிளானே வகுத்துக்காத. நீ இதுக்கு முன்னாடி எப்படி படிச்சுட்டு இருந்தியோ அதே மாதிரி படி, ஓகேவா? Don't distract. Distract ஆக ஆரம்பிச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா உன்னை என்ன பண்ணிடும், பின்னாடி தள்ளி விட்டுரும். சரிங்களா? இதுக்கப்புறம் நீ பிளான் பண்ணணும். அந்த பிளான் பண்ணி அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்கே உனக்கு ஒரு டூ டூ த்ரீ டேஸ் பிடிச்சிடும். அதுக்கப்புறமா உன்னால எல்லாம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்க முடியாது. அதனால இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் படிச்சியோ அதை இன்னுமே ஸ்ட்ராங்கா படி. என்னை பொறுத்தவரை இந்த பிசி எக்ஸாம் வந்து உங்களுக்கு கத்துக் கொடுத்திருக்கக்கூடிய ஒரே பாடம் என்ன தெரியுமா? கேள்வி சுலபம் தான். அந்த கேள்வி சுலபமான கேள்வியை என்னுடைய அறியாமையினாலையும் என்னுடைய ஒரு பதட்டத்தினாலையும் என்னுடைய ஒரு வேகத்தினாலையும் தான் நான் தப்பு பண்ணியிருக்கேன், அவ்வளவுதான். சரி, நிறைய பேர் என்ன பண்ணிட்டீங்க, யோசிச்சிங்க, யோசிச்சு தப்பா ஒரு இடத்துல ஏதோ பொருந்துதோ உடனே டக்குன்னு வேற மாத்துறீங்க. இந்த மாதிரிதான் இருக்கு. அப்ப கேள்வி வந்து கடினம்னு என்னை பொறுத்தவரையும் சொல்ல முடியாது. நான் தான் சொல்லிட்டேனே அன்னைக்கே, it's not a toughest question paper, it's not almost easiest question பேப்பர்னு சொல்லிட மாட்டேன். ஓரளவுக்கு it's moderate question paper. ஒரு படித்த மாணவனை சோதிக்கக்கூடிய வகையில தான் கேள்வித்தாள் இருந்ததே தவிர உன்னை உட்கார்ந்து வச்சு செய்யணும்லாம் யாரும் இங்க செய்யல கொஸ்டின் பேப்பர். சரிங்களா? அப்ப இந்த படிக்கக்கூடிய மாணவர்களை வந்து சோதிக்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின் பேப்பர். என்னன்னா படிச்சதை வர வைக்கல, அவன் படிச்சதை அப்ளை பண்ண வச்சிருக்கான். வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. நான் படிச்சேன் சார், அப்படியே படிச்சேன்னா இவருக்கு இதுதான் ஆன்சர்னு பார்த்தனா டக்குன்னு மார்க் பண்ணனா இப்படி வேணாம். அவன் உன்னை யோசிக்க வச்சிருக்கான். படிச்சதை வந்து அப்ளை பண்ணுடா, நீ படிச்சிருக்கல, அதை புரிஞ்சிருக்கல, உன் மூளையில இருந்து அந்த பதிலை எடுத்துட்டு வந்து எது வரும் எது வராதுன்னு எலிமினேட் பண்ணி அப்ளை பண்ணுடா அப்படின்ற மாதிரியான கேள்வித்தாளா தான் இருந்தது. நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம் சார், நான் நடப்பு நிகழ்வுகளுக்கு என் உயிரையே தியாகம் பண்ணி படிச்சுட்டு போனேன். ஆனாலும் அதுல இருந்து ஒரு கேள்விதான் வந்திருக்கு, ஒரு ரெண்டு கேள்விதான் வந்திருக்கு. அப்ப நான் நடப்பு நிகழ்வுகளை என்ன சார் சொல்லட்டும்னா, மா அது கேள்வியினுடைய டாபிக்கே நடப்பு நிகழ்வுகள் மற்றும் பொது அறிவு. அப்படி பாத்தீங்கன்னா அவங்க நாலு அல்லது அஞ்சு கேள்விகள் கேட்டுதான் இருக்காங்க. ஆனா நமக்கு தான் அது நடப்பு நிகழ்வுகளா பொது அறிவானே தெரியாம போயிடுச்சு. அப்ப பொது அறிவுல இருந்து கேள்வி இருந்திருக்கு. அப்ப நம்ம இதுக்கப்புறம் கொஞ்சம் பொது அறிவையும் சேர்த்துக்கணும். ஏன்னா எஸ்ஐ மாணவர்களுக்கு பொதறிவுன்றது ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னா, நீங்க அதுக்கு அடுத்தது இன்டர்வியூன்னு ஒரு செஷன் அட்டன் பண்ண போறீங்க. இந்த மாதிரி பொதறிவு பத்தி படிக்கும் போதுதான் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுப்பீங்க. சரியா? அப்படி தெரிஞ்சுக்கும் போது அது உனக்கு எங்கேயாவது ஒரு வகையில பாயிண்டா யூஸ் ஆகும் இன்டர்வியூ டைம்ல. ஓகேவா? சோ பொதறிவு படிங்க. நான் டெய்லியும் சொல்றேன், ஒரு பொதறிவாவது ஸ்டாட்டிக் ஜிகேல முடிச்சு விட்டுரு. டெய்லியும் ஏதாவது ஒரு நாள் சும்மா எடுத்து ஒரு அரை மணி நேரம் வர பொதறிவு ஈஸியா முடிச்சிடும். நாங்க இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன், நான் ஷார்ட்கட்டோட வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். அதாவது முக்கியமான வனவிலங்கு தேசிய சரணாலயங்கள் எங்க இருக்கு, உயிர்கோள காப்பகங்கள் எங்க இருக்கு, ஆஹ் ஒரு நகரங்கள், அந்த நகரங்களுடைய புனை பெயர்கள் என்ன இருக்கு, இதெல்லாம் நான் போட்டிருக்கேன். நான் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பிலே முப்படை யூடியூப் சேனல்லே போட்டிருக்கேன். சிட்டிஸ் அண்ட் நிக் நேம்ஸ் முப்படைனே போட்டுக்கலாம், வரும். சரிங்களா? அதுல நான் சொல்லியிருக்கேன், இந்த அரபிக்கடலினுடைய ராணி யாருன்றதை சொல்லியிருக்கேன், கொச்சி. புரியுதா? அப்படிதான் இளஞ்சிவப்பு நகரம் என்னன்னா பிங்க் சிட்டி வந்து ஜெய்ப்பூர்னு சொல்லுவோம், ஆஹ் ப்ளூ சிட்டி என்னன்னு சொல்லுவோம், ஜோத்பூர்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்கேன். சன் சிட்டினா என்னன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி டைமண்ட் சிட்டினா சூரத்னு சொல்லியிருக்கேன். பூனேவை வந்து டெக்கான் ராணி சொல்லியிருக்கேன், டெக்கான் குவீன் சொல்லியிருக்கேன். சோ ஏழு நகரங்களின் தீவு, ஏழு தீவுகளின் நகரம் எதுன்னு கேட்டா மும்பைன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய அதுக்கு புனை பெயர்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நான் சொல்லி நடத்திருக்கேன். சோ நீங்களும் கொஞ்சம் போய் பாருங்க. ஓகேவா? டெய்லியும் ஒரு அப்ப இது வந்து என்ன கொஸ்டின் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதறிவு கேள்வி. இது வந்து உங்களுக்கு இது கிடையாது, பொதறிவு கேள்வி, ஜிகே. நம்ம வந்து இது ஏதோ ஜியாகிரபி அப்படின்லாம் நினைச்சுக்காதீங்க. It's GK question அப்படின்னு வச்சுக்கோங்க, ஸ்டாட்டிக் ஜிகே கொஸ்டின். அப்ப இது வந்து நடப்பு நிகழ்வுகளோட சம்பந்தப்பட்ட அந்த ஒரு தொடர்புல இருந்து தானே வந்திருக்கு. அப்ப நடப்பு நிகழ்வுகள் மற்றும் பொதறிவு பாடப்பிரிவுல இருந்து கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான் அரபிக்கடலின் ராணி. அப்படி படிச்சதை அப்ளை பண்ற மாதிரியான ஒரு கொஸ்டினா தான் இருந்தது. இதெல்லாம் பார்த்தோன்னே படிச்சவனே போட்டுருவான், எல்லாராலையும் போட முடியும். நான் தான் சொன்னல அன்னைக்கு ஒரு அறுபது சதவீத கேள்வி, எழுபத்தஞ்சு சதவீத கேள்வி எல்லாராலையும் போட முடியும். அதுலதான் இது ஆசியாவின் டெட்ராய்ட்னா சென்னைன்னு போட்டுருவான். புரியுதுங்களா? அதெல்லாம் பார்த்தோன்னே அடுத்த கொஸ்டின் தான் குழம்பிடும். அடுத்தது இதெல்லாம் வந்து ஒரு வாகனங்களின் பின்னோக்கு கண்ணாடியாக எது செயல்படுவது, பல் மருத்துவர் எதை பயன்படுத்துகிறார், இதெல்லாம் பார்த்தா ஒரு குழந்தை கூட போட்டுரும். சோ இதெல்லாம் உட்காந்து ஒரு கொஸ்டின் ஆன்சர் மேட்ச் பண்ணா போடுற மாதிரி இருந்துச்சு. இது பாருங்க, நான் சொன்னேன்ல படிச்சதை அப்ளை பண்ற மாதிரி இருந்தது. நித்தி ஆயோக் மார்ச் ஒன்றாம் தேதி, இந்த இடத்துல ட்விஸ்ட். நித்தி ஆயோக் ரெண்டாயிரத்தி பாஞ்சுல தொடங்குச்சு அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஆனா டேட்டா மென்ஷன் பண்றாங்கன்னா நான் முன்னாடி நாளே போட்டிருந்தேன், தவறான கேள்விகளுக்கு பதில் அளிப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, சாரி எப்படி வந்து விடை தெரியாத கேள்விகளுக்கு பதில் அளிப்பதுன்னு சொல்லிட்டு நான் அப்பயே சொல்லியிருந்தேன். ஒரு எண் அல்லது வருடம் அல்லது இதுலதான் ட்விஸ்டே வைப்பாங்க, அதெல்லாம் முக்கியமா கவனிங்க. மார்ச் ஒன்னு சும்மா கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்ப அது தெரிஞ்சிருந்தா ஒரு அளவுக்கு சூதானமா இறங்கி இருக்கலாம். அடுத்தது இந்திய ரயில்வே ஆனது மிக குறைந்த, ஏன்பா இந்தியன் ரயில்வே it's largest ஒரு நிறுவனம், அதுல எப்படி குறைந்த அளவுல பணியாளர்கள் இருப்பாங்க, நிறைய இருப்பாங்க. இதெல்லாம் பொதுவா யோசிச்சு தான் போட்டிருக்கலாம். இதெல்லாம் உட்காந்தாலும் புக்ல இருக்கு, புக்ல இருக்கு அதெல்லாம். சரிங்களா? இது நிறைய பேரு பாருங்க, இதெல்லாம் நம்ம வந்து ஜஸ்ட் லைக் தட்னு விட்ட ஒரு பாயிண்ட். கியூட்டிக்கல்ல தான் அந்த வாயு நீராவி போக்கு நடைபெறுகிறது. வாயு பரிமாற்றத்தின் போது எந்த கேஸ் உள்ள வருது, எந்த கேஸ் வெளியே வருது, இதெல்லாம் நம்ம அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிருக்க மாட்டோம். அப்ப கேள்வி என்ன சொல்லுதுன்னா, உனக்கு நீ சும்மா ஒரு பக்கத்தை தள்ளுறல்ல, அதுல வந்து நான் நீ இம்பார்ட்டன்டே இல்லைன்னு நினைக்கிற பாரு, அதை கொஞ்சம் இனிமே பார்த்து வச்சுக்கோ, அது உனக்கு இம்பார்ட்டன்டா மாறிடும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இது நம்ம வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அதுக்கு கிரேஸ் மார்க் கேட்கலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது கரண்ட் அஃபேர் தான். அடுத்தது இதெல்லாம் பாருங்க, விரைவாக பழங்களை பழுக்க வைக்கக்கூடிய வாயு எதுன்னு கேக்குறாங்க. நம்ம வாழைப்பழத்துல இருந்து அதிகமா எத்திலின் வெளியே போறதுனாலதான் வாழைப்பழத்தை என்ன பண்ணுவோம், தொங்கவே விடுவோம். இப்படி கீழே வச்சா அடியில அந்த எத்திலின் கேஸ் வந்து அதிகமா வர்றதுனால அது கருப்பாய் சீக்கிரமா பழுத்து அழுகி போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அதை தொங்க விட்டுட்டே இருக்கும் வாழைப்பழம் அப்படின்ற ஒரு பேசிக்கான புரிதல் இருந்தா கூட எத்திலின்னு போட்டுட்டு இருக்கலாம். அடுத்தது மின்சாரத்தை கடத்தும் அலோகம் எது உங்களுக்கு தெரியும். சோ இதுல இதெல்லாம் வந்து பாருங்க, சீன பையன் யுவான் சுவாங் வரும்போது புத்த சமயமே வீழ்ச்சி அடைவதற்குரிய தருணத்துல இருந்தா, ஆனா புத்த சமயம் இருந்தது. ஆனா இவங்க செழித்தோங்கியதுன்னு கொடுத்திருக்காங்க, அது சமண சமயம். அதெல்லாம் பார்த்தா சொல்லலாம், சரிங்களா? அடுத்தது உம் இதெல்லாம் வந்து அந்த நாடை வந்து உன்னிப்பா கவனிங்க. பஞ்சசீல கொள்கை இப்படிதான் கையெழுத்தாச்சு இந்தியான்னு பாத்தீங்க, ஆனா சீனான்னு பார்க்காம விட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு. அந்த மாதிரிதான் கேள்வி இருந்தது. அப்ப கேள்வி வேகமா படிச்சுட்டு போனா அது தப்பா போய் முடிஞ்சிடும். ஒரு நிறுத்தி நிதானமா பொறுமையா படிச்சதை ஞாபகத்துக்கு எடுத்துட்டு வந்து அதை அப்ளை பண்ற மாதிரியா தான் வச்சிருக்காங்க. அப்ப இதெல்லாம் ஒரு முக்கியமா அப்ப பொதறிவுல இருந்து கேட்டிருக்காங்க. இது பாருங்க, இந்திய தேர்தல் ஆணையர்களின் பதவிக்காலம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து புக் பேக் பாக்ஸ் கொஸ்டின்லயும் இருக்கு, பாக்ஸ் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஆனா இதை நான் வந்து ஒரு கரண்ட் அஃபேரோட ரிலேட் பண்ணணும்னா சமீபத்துல தேர்தல் ஆணையரா அப்பாயிண்ட் ஆனவர் யாரு? ஞானேஷ்குமார். அப்ப ஞானேஷ்குமாரினுடைய பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க, இவங்க இந்த வருஷம் வரையும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. சோ அதை ஒரு புரிஞ்சு வச்சிருந்தா கூட இது ஒரு ஆறு ஆண்டுகள் அல்லது அறுபத்தைந்து வயது. இது புக் பேக் பாக்ஸ் கொஸ்டின்லயும் இருக்குமா, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், இந்த செயல்படும் எரிமலையெல்லாம் ஒழுங்கா உருப்படியா பாக்குறவங்களுக்கு தான் ஆன்சரே, அதெல்லாம் பார்த்து கரெக்டா பண்ணுங்க, சரிங்களா? அடுத்து வேற எதனா உங்களுக்கு ஜிஎஸ்ல இருக்கான்னா, ஜிஎஸ்ல அந்த இது ஒண்ணு சொன்னா இன்னமும் இருக்கு, பாலைவனங்களே இல்லாத கண்டம் எது? இதெல்லாம் நீங்க புக்ல இருக்கும், படிச்சிருப்பீங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, இது நான் வந்து சிங்கப்பூரில் நடைபெற்ற அப்படின்னே சொன்னேன். சிங்கப்பூர்ல தான் யார் ஜெயிச்சது? குகேஷ் ஜெயிச்சது. ஆனா நிறைய பேர் வந்து இது வேற மாதிரி இருக்கே, வேற யாராவது ஜெயிச்சிருக்க போறாங்கன்னு சொல்றீங்க. வேற யாருங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? அது கிஷோர் குகேஷ் பேரை வச்சு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க, அது ஒழுங்கா பாத்துக்கோங்க. அடுத்தது இது பாருங்க, இந்த கொஸ்டின்ல எல்லாம் ட்விஸ்டே இருக்குமா. இரும்பு அப்படின்ற ஒரு வார்த்தையை யாராவது கவனிக்கலன்னா மொத்தத்துக்கும் ஆப்பு, சரிங்களா? அப்ப இதெல்லாம் வந்து கலவைகள் படிக்கும் பொழுது உருப்படியான கலவைகளை பார்த்து வைங்க, இதுல என்ன கலவை இருக்கு அப்படின்றது பாருங்க. சிம்பிளான ஒரு வேர்டை உள்ள சேர்த்து முடிச்சு விட்டாங்க. அப்ப பயன்பட்ட ஒரு இரும்பு எந்த அளவுக்கு நீங்க பயன்படாம விட்டுச்சு பாருங்க. அடுத்தது இதெல்லாம் நீங்களே பார்த்தோன்னே சொல்ல வேண்டிய ஒரு கொஸ்டினா தான் இருந்தது. உம் நிறைய பெண்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. பெண்கள், ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஆட்சி அப்படி பண்ணும் இல்ல, பெண்களுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுத்தோம், எதை கேள்வித்தாள் முக்கியத்துவம் கொடுக்கறது தானே கொடுத்துருக்கீங்க. அவங்க யாருமே இல்ல, இல்லாதவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்ன இருக்கு அதெல்லாம் பார்த்து வச்சிருந்தாங்க. நானே வந்து நிறைய வந்து பெண்களை வச்சு சொல்லியிருந்தேன் மலை ஏறினாங்கன்ட்டு. அப்பயாவது இதை புக்ல ஒழுங்கா பார்த்து வச்சிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்திருக்கும் மார்க்கு. சரி, அடுத்து பயாலஜி எல்லாம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் கேட்கல, ரொம்ப இதுவா தான் கேட்டிருக்காங்க, பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஒரு கொஸ்டின் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க, ஐஎஸ்ஓ நம்ம பிஐஎஸ் ஹால்மார்க் தான் சொல்றோம். இவங்க இவங்க ஐஎஸ்ஓ எடுத்திருக்காங்க. இதெல்லாம் கேள்வி எடுத்தவங்க மைண்ட் செட் தானமா. இந்த இடத்துல வந்து என்னன்னா இந்த இந்த இடத்துல பொருட்களுடைய தரத்தை உறுதி செய்கிறது. அப்ப என்னென்ன குறியீடு எந்தெந்த பொருட்களுடைய தரத்தை உறுதி செய்யுது, அதெல்லாம் என்னென்ன ட்ரேட்மார்க், இதெல்லாம் பிசில கேட்டுட்டாங்க. மேபி எஸ்ஐல இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. அதனால ஓரளவுக்கு சும்மா என்னைக்குன்னா ஃப்ரீயா இருக்க ஒரு ஹாஃப் அன் அவர் எனக்கு ரொம்ப ஃப்ரீயா இருக்குன்னா இதெல்லாம் சும்மா பார்த்து வச்சுக்கோ. ஏன்னா நாளைக்கு இதெல்லாம் பொது அறிவா தான் யோசிக்குவாங்க. ஒரு ஜென்ரலா ஒரு மாணவனுக்கு என்ன புரிஞ்சிருக்கு, இதுவே வந்து பொது அறிவு கேள்விதான். என்ன பொறுத்தவரைக்கும் இந்த பூமத்திய ரேகைக்கு அருகில் மிக அருகில் அமைந்துள்ள இந்திய நகரம்னாலே ஒரு ஜாகிரபி படிச்சான் படிச்சான்னு சொல்றான். அவனுக்கு அந்த மூணு ரேகை எங்க போகுது, அதுல எந்த ரேகை இந்தியாவின் வழியா போகுது, அப்படி பூமத்திய ரேகை கீழே வந்து அந்த ஈக்வேட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுக்கு கிட்ட தமிழகத்தின் தமிழகம் தான் அமைஞ்சிருக்கும் இந்தியாவினுடைய மாநிலங்கள்ல. அப்ப தமிழகம் தான் அமைஞ்சிருக்குன்னா தமிழகத்துல உள்ள சென்னை தான் அதுக்கு கிட்ட இருக்கும் அப்படின்றத ஒரு பேசிக்கான புரிதல் இருக்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் நான் ஜிகே பார்ட்ல தான் சேர்ப்பேன். அப்ப ஸ்டாட்டிக் ஜிகே பார்ட்ல இவ்வளவு இருக்குல்ல, அப்ப ஸ்டாட்டிக் ஜிகே ரொம்ப முக்கியம் இல்ல. சோ நான் அதனால தான் சொல்றேன், இனி வரும் கூடிய தேர்வுகளுக்கு ஸ்டாட்டிக் ஜிகேவும் நடப்பு நிகழ்வுகள் ரெண்டுத்தையும் தான் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதனால ஸ்டாட்டிக் ஜிகேவை டெய்லியும் ஒரு டாபிக் முடிச்சு வை. அது ரொம்ப எல்லாம் இல்ல, கம்மியா தான் இருக்கும். டெய்லியும் ஒரு டாபிக் முடிச்சு வை. இல்லைன்னா நான் வந்து டெய்லியும் காலைல ஆறு மணிக்கு வந்து ஒரு ரிமைண்டர் போட்டு போட்டோமா இந்த டாபிக் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த டாபிக் அன்னைக்காவது முடிச்சு வைப்பியா, இல்ல அதையும் நீங்களே எடுத்துருங்க சார் இன்னும் சுலபமா இருக்கும்னா எடுக்க ரெடி. பட் ஆனா நீங்க சப்போர்ட் பண்ண ரெடியா இருக்கணும். சோ நம்ம பார்க்கலாம், முக்கியமான சில வேர்ட்ஸ் மட்டும் எடுத்து நம்ம பண்ணலாம். சரிங்களா? நீங்க பாருங்க, இது வந்து உனக்கு புரிய வச்சிருக்கிறது படிச்சதை தெளிவா படிச்சவனால மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும். இதே தான் நாளைக்கு எஸ்ஐ தேர்வுலையும் இருக்க போகுது. நீ தான் உஷாரா சூதானமா நடந்துகிட்டு பொழைக்கிற வழியை பார்க்கணும். நீ பண்ணு ஏனோ தானோன்னு போட்டேன்னா முடிச்சு விட்டுரும். புரியுதா? அதனால கொஞ்சம் நிறுத்தி நிதானமா வாசிச்சு பண்ணு. டைமும் அதுக்கேற்ற மாதிரி மேனேஜ் பண்ண கத்துக்கணும். அதனால டெய்லியும் அட்லீஸ்ட் ஒரு டெஸ்டாவது போட்டு பாரு, கண்டிப்பா தேர்வுல வெற்றி பெறலாம். சரிங்களா? தேர்வு கடினமான தேர்வாக இருக்காது, கடினம் படுத்தக்கூடிய தேர்வாகவும் இருக்காது. நீ படிச்சதை கரெக்டா அப்ளை பண்ணீங்கன்னா அந்த தேர்வு சுலபமான தேர்வு தான். சோ எல்லாருக்குமே மேக்சிமம் மார்க் இந்த ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபத்தி ரெண்டுக்குள்ளதான் லை ஆகுது. சரிங்களா? சோ இவங்க தான் மேக்சிமம் மார்க்ஸ் எடுத்திருக்காங்க. அதனால அந்த மார்க் இருக்கக்கூடிய ஒரு பிசி மாணவர்களுக்கும் தைரியம் சொல்லி போய் பிசிக்கல் பண்ண அனுப்பிவிடு. நீயுமே அந்த மார்க்குக்குள்ள இருக்கனா தைரியமா பிசிக்கல் பண்ண ஆரம்பி. சார் நீங்க தான் நேற்று ஐம்பத்தி மூணு எடுத்தா பண்ண சொன்னீங்கன்னா அது பெண்களுக்குமா, நான் இப்ப பேசிட்டு இருக்கிறது பசங்களை பத்தி பேசிட்டேன். சோ ஒரு ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு ஐம்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ரெண்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் தான் மேக்சிமம் மார்க் வந்து ஆசிலேட் ஆயிட்டு இருக்கு. சோ அதனால ஐம்பத்தி ஏழுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண் மாணவர்கள் தைரியமா பண்ணுங்க. பெண் மாணவர்கள் வந்து தைரியமா வந்து ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு மதிப்பெண்களுக்கு மேல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தாராளமா பிசிக்கல் பண்ண ஆரம்பிங்க. நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் அந்த மார்க்ஸை பேஸ் பண்ணி பிசிக்கல் பிராக்டிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. Don't waste your time. இதுதான் நான் சொல்ல ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இன்னொரு ஒரு விஷயம், எஸ்ஐ மாணவர்கள் நீங்க ஒருவேளை பிசிக்கல் பண்ணிட்டு அட்லீஸ்ட் வந்து என்ன பண்ணுங்க, கொஞ்சம் எஸ்ஐக்கு படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நாளைக்கு திடீர்னு பிசிக்கல் எப்ப வரணும்னு சொல்ல முடியாது. அதனால அதுக்கும் ரெடியா இருக்கணும்ல. அதனால பாருங்க, கண்டிப்பா பண்ணுவீங்க நம்புறேன், பண்ணலாம். சரிங்களா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.